நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல TNPSC தேர்வர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். கடந்த செப்டம்பர் பதினான்காம் தேதி நடைபெற்ற TNPSC குரூப் டூ தேர்வுக்கான விடை குறிப்பு தற்பொழுது வெளியாகியுள்ளது. தமிழக அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் இந்த விடை குறிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஏழு காலி பணியிடங்களுக்காக நடைபெற்ற இந்த தேர்வில் ஐந்து லட்சத்து எண்பத்தி ஓராயிரம் பேர் பங்கேற்றனர். தற்பொழுது வெளியாகியுள்ள விடை குறிப்பின் மூலம் தேர்வர்கள் தங்களுடைய விடைகளை சரிபார்த்துக் கொள்ளலாம். விடை குறிப்பில் ஏதேனும் பிழைகள் இருப்பின் அதற்கான ஆட்சேபனைகளை நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் தெரிவிக்க வேண்டும். இந்த விடை குறிப்பு வெளியீடு தேர்வர்களுக்கு தங்களுடைய தயாரிப்பின் மதிப்பீட்டை அறிந்து கொள்ள உதவும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா TNPSC குரூப் டூ எக்ஸாம் வந்துட்டு கடந்த செப்டம்பர் பதினான்காம் தேதி நடைபெற்றது. இந்நிலையில் ஆன்சர் கீயை தற்பொழுது வெளியிட்டிருக்காங்க. இது TNPSC உடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்துல வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த தேர்வு எழுதினவங்க உங்களுடைய விடைகளை சரிபார்த்து கொள்ளலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.